வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் ஆதி தமிழச்சி. இருபத்தி நான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதத்தின் பதினோராம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் பங்குனி மாதத்தின் பௌர்ணமி. காலை பதினோரு மணி பதினாறு நிமிடத்திற்கு பிறகு பௌர்ணமி திதியானது ஆரம்பமாகுது. இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு மணி பதினாறு நிமிடம் வரைக்கும் பௌர்ணமி திதியானது இருக்கு. பௌர்ணமி வழிபாடு செய்கிறவங்க இன்று இரவு பௌர்ணமி வழிபாடு செய்கிறது ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். ஏன்னா நிலவு வானத்தில் தங்கும் போது நம்ம வழிபாடு செய்கிறது தான் பௌர்ணமி வழிபாடு கணக்கில் வரும். இந்த நாளில் சந்திர கிரகணம் ஏற்படுது அப்படின்னு சொல்லி நிறைய சேனலில் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம நாட்டில் அதற்கான எந்த பாதிப்புகளும் அறவே கிடையாது. வேறு சில நாடுகளில் தான் சந்திர கிரகணம் தெரியும், பாதிப்புகளும் அந்த பகுதியில் தான் இருக்கும். இன்றைய நாளில் தவறாமல் நீங்கள் எந்த தெய்வத்தை இஷ்ட தெய்வமாக வழிபட்டாலும் அந்த தெய்வத்திற்குரிய வழிபாடுகளை கண்டிப்பாக செய்யுங்க. இன்றைய நாளில் வழிபாடு செய்ய வேண்டிய நேரம், வைக்க வேண்டிய பிரசாதம், சொல்ல வேண்டிய மந்திரம், சிறப்பு தாந்திரிகம் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன் ஒரு சிறிய குறிப்பு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்த இருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும், ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். இன்றைய நாளில் இன்று காலை எப்போ பௌர்ணமி ஆரம்பிக்குதோ அந்த நேரத்தில் இருந்து, அதாவது பதினோரு மணி பதினாறு நிமிடத்தில் இருந்து ஒன்று பதிமூணு வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்யலாம். அதன் பின் வழிபட வேண்டிய நேரம் மாலை ஐந்து நாற்பதுலேருந்து நாளைக்கு மறுநாள் காலையில் எப்போ வரைக்கும்னாலும் உங்களுக்கு எந்த நேரம் சாத்தியப்படுதோ அந்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. எல்லா மனிதருக்குமே கண்டிப்பாக ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். நம்ம வழிபாடுகள் செய்யும் போதே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய பிரச்சனைகள் தீரணும், நமக்கு தேவையானது பெறணும் அப்படின்னு சொல்லி தான் வழிபாடு செய்வோம். அவ்வாறு நம்ம செய்யக்கூடிய நேரத்தில் அதற்கான தாந்திரிக முறைகளை முழு நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வழிபாட்டுக்கான பலன் நிச்சயமாக கிடைக்கும். வழிபாட்டில் இன்று பால் சம்பந்தமான இனிப்புகளை கண்டிப்பாக வாராகி தேவிக்கு பிரசாதமாக வைக்கணும். ஐந்து முக தீபம், ஒரே விளக்கில் ஐந்து முகங்கள் வந்து தீபம் வச்சு நீங்கள் வந்து இன்றைக்கி வழிபாட்டை ஆரம்பிக்கணும். தீபத்திற்கு நெய் பயன்படுத்துவது மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ணமான அருளை பெற்றுக் கொடுக்கும். இன்றைய நாளில் வாராகி தேவிக்குரிய மூல காயத்ரியான ஓம் ஷியாமலாயேஷ வித்மகே சூலஹஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை சொல்லுங்க. ஐந்து முகம் கொண்ட தீபம் ஏற்றணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அதற்கு அடியில் கீழே, அதாவது முன்னாடி பாதத்தில் மூன்று வெத்தலையை வச்சு கொஞ்சம் குங்குமம் எடுத்து வச்சுக்கோங்க. திருவிளக்கு போற்றிகள் சொல்லி திருவிளக்கு முன்னாடி குங்கும அர்ச்சனை செய்யுங்க. அந்த குங்குமத்தை தினம்தோறும் நெற்றியில் இடுவதற்கு பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு எதிரி தொல்லை அப்படிங்கிறது இருக்காது. மகாலட்சுமி தாயாரோட அனுக்கிரகமும் கிடைக்கும். குங்குமத்தை போல பூக்களை வச்சு நீங்கள் இன்றைக்கி அர்ச்சனை செய்யலாம். வாராகி தேவியின் பன்னிரெண்டு திருநாமங்களை சொல்லியும் அர்ச்சனை செய்யலாம். இப்போ நான் சொன்ன விஷயத்தில் எது உங்களுக்கு சாத்தியமோ, எது உங்களுக்கு நம்பிக்கை இருக்கோ அந்த வழிபாட்டை தவறாமல் செய்யுங்க. தீமையத்த போகிறீங்க, மந்திரம் சொல்ல போகிறீங்க, பிரசாதமாக ஏதாவது பால் பொருட்களையும் பழங்களையும் வைக்க போகிறீங்க. மல்லிகை மலர் கிடைச்சிச்சு அப்படின்னா தவறாமல் இன்றைக்கி வாராகி தேவிக்கு மல்லிகை மலர் சூடுங்க. இன்றைய நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய சிறப்பு தாந்திரிகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பணப்பிரச்சனை, மனப்பிரச்சனை இந்த ரெண்டு பிரச்சனையுமே தீரணும் அப்படின்னா கர்ம வினையோட பாதிப்பு குறையணும், முன்னோர்களின் அருளும் ஆசையும் கிடைக்கணும். பொதுவாக முன்னோர்களின் அருளும் ஆசையும் கிடைப்பதற்கு அமாவாசை நாட்களில் அகத்திக்கீரையை பசுவுக்கு கொடுப்பது வழக்கம். ஆனால் பௌர்ணமி நாட்கள்லையும் அதை நம்ம தொடர்ந்து கடைபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே கண்டிப்பாக சரியாகும். இன்றைய தினத்தில் பசுவிற்கு அகத்திக்கீரையை வாங்கி கொடுங்க. நாளைக்கு மதியானம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி இருக்குது. நான் வழிபாடு இன்னைக்கு செஞ்சுட்டு நாளை காலையில் பசுவுக்கு அகத்திக்கீரை கொடுக்கலாமானாலும் தாராளமாக கொடுக்கலாம், தவறே கிடையாது. உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோவில் இருந்தாலும் சரி, பௌர்ணமி தினத்தில் அந்த கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுத்து போய் சுவாமியை தரிசனம் பார்த்துட்டு வாங்க. இந்த நாளில் நீங்கள் செய்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கூடுதல் பலனை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க. தொடர்ந்து Aathi Tamizhachi யூடியூப் சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.